ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு டேஸ்டியான பீஃப் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ஒரு குக்கரில் வந்து நூறு கிராம் வந்து ஆயில் எடுத்துக்கிட்டேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நாலு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நூறு கிராம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நூறு கிராம் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கேஜி வந்து பீஃபை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேன். நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதங்கணும். உப்பு போட்டு உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் மசாலாவுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சம அளவு எடுத்து அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி வந்து இந்த உலக்கில் வந்து ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அப்போனா ஹாஃப் கேஜி சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூனுக்கு வந்துட்டு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். ஒரு பத்து விசிலுக்கு நல்லா விட்டு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு உலக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அப்போ வந்து நம்ம மூணு உலக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். ஒன்றரை உலக்கு வந்து கறி வேகிறதுக்கு ஊற்றிருக்கேன். அது வெந்ததுக்கு அப்புறம் வேறு சட்டியில் மாற்றி ஒன்றரை உலக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு ரைஸையும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வச்சிடணும் ஹை ஃப்ளேமில். அப்புறமேட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு தம்முக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடும். சூப்பரான பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது.